ஆயனரோட வீடை சுத்தி மரங்கள் நல்லா செழிப்பா வளர்ந்துருந்துச்சு. பறவைகளோட சத்தம் அங்க இருந்த அமைதிய கலைச்சிட்டு இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த தாமரை குளத்துல தண்ணி அலைமோதிட்டு இருந்துச்சு. நாலாபுறத்துல இருந்தும் பூக்களோட வாசம் கம்முன்னு வந்துட்டு இருந்துச்சு. காத்துல அசைஞ்சு பூக்கள் எல்லாம் கீழே விழுந்து கம்பள மாதிரி விரிஞ்சு இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் பார்த்து ரசிக்கத்தான் அங்க யாரும் இல்ல. ஆயனரோட வீட்டை சுத்தி ஒரு காலத்துல நூத்துக்கணக்கான சீடர்கள் சிற்ப வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அங்க ஒருத்தர் கூட இல்ல. ஆனா வீட்டுக்குள்ள இருந்து ஒரு உளி சத்தம் மட்டும் கல் கல்னு கேட்டுட்டு இருந்துச்சு. ஆமாங்க, வீட்டுக்குள்ள ஆயனர் தான் சிற்ப வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட அன்பு மகள் சிவகாமிய அவர் பறி கொடுத்து இப்போ ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ நாளும் அவர் உயிரோட இருக்காருன்னா அதுக்கு காரணம் சிற்பங்கள் செய்யறதுல கவனம் செலுத்தினதுனாலதான். பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம அங்க பார்த்த சிற்பங்களை விட இப்போ நிறைய சிலைகள் இருந்துச்சு. சிலை வடிவம் எல்லாம் சிவகாமிய ஞாபகப்படுத்துச்சு. சுவர்கள்ல இருந்த சித்திரங்கள் எல்லாம் இப்போ கலர் மங்கி போய் இருந்துச்சு. அதனால அவர் அஜந்தா வர்ண ரகசியத்தை இன்னும் தெரிஞ்சுக்கலன்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஆயனரோட உருவத்துல கூட மாற்றம் இருந்துச்சு. ஆயன சிற்பி இப்போ தலைமுடிலாம் நரைச்சு தோல் சுருங்கி ஆயன கிழவர் ஆயிருந்தாரு. அவர் வேலையில கவனத்தோட இருந்தனால வீட்டு வாசல்ல ரெட்டை குதிரை பூட்டிய ரதம் வந்து நின்னதை அவர் கவனிக்கல. தாத்தான்னு குழந்தைகளோட சத்தம் கேட்டதும் திரும்பி பார்த்தாரு. மாமல்ல நரசிம்ம சக்கரவர்த்தியும் அவர் கூட ரெண்டு குழந்தைகளும் வந்துட்டு இருந்தாங்க. மாமல்லர் கூட இப்போ ஆள் மாறி இருந்தாரு. இளமை பிராயத்து முகம் மாறி மெச்சூர்டான கம்பீரமான முகமா இருந்துச்சு. படபடப்புக்கு பதிலா தெளிந்த அறிவும் முரட்டு துணிச்சலுக்கு பதிலா உறுதியும் அவரோட கண்கள்ல தெரிஞ்சிச்சு. அவரோட வந்த குழந்தைகளோட முக ஒற்றுமையை வச்சு அவங்க அண்ணன் தங்கச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணனுக்கு எட்டு வயசு, தங்கச்சிக்கு ஆறு வயசும் இருக்கும். மாமல்லரோட சாயல் ரெண்டு பேர் முகத்திலையும் இருந்துச்சு. தாத்தான்னு சொல்லிட்டே ரெண்டு பேரும் ஆயனர்கிட்ட ஓடுனாங்க. என் கண்மணிகளே வாங்கன்னு கூப்பிட்டு கொஞ்சி சந்தோஷப்பட்டாரு. அவரோட கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. அது குழந்தைகளை பார்த்தனால வந்த ஆனந்த கண்ணீரா, இல்ல நடந்திருக்க வேண்டியதையும் நடக்காம போனதையும் நினைச்சனால வந்த தாப கண்ணீரான்னு தெரியல. குழந்தைகள் கொஞ்ச நேரம் அவர் கூட விளையாடினதுக்கு அப்புறம் மாமல்ல சக்கரவர்த்தி அவங்கள பார்த்து, குந்தவி, மகேந்திரா ரெண்டு பேரும் வெளியே போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருங்க, நான் தாத்தா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் கையை பிடிச்சு வெளியே போய் விட்டாரு. கண்ணா, குழந்தைகளை பார்த்துக்கோன்னு சொல்லி கண்ணபிரான் கிட்ட விட்டுட்டு உள்ள போனாரு. பிரபு, நீங்க எனக்கு போட்ட கட்டளையே முடிச்சுட்டேன். நூத்தி எட்டாவது நடன சிலை இன்னையோட முடிஞ்சிரும்னு ஆயனர் சொன்னாரு.
சிவகாமியோட பிரிவுனால ஆயனரோட அறிவு சிதறிட்டு வரதை பார்த்த மாமல்ல சக்கரவர்த்தி அவரை நூத்தி எட்டு சிலைகள் முடிக்க சொல்லி கட்டளை போட்டிருந்தாரு. அதை செய்ய ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அவரோட அறிவு பாதுகாப்பா இருந்துச்சு. ஆயனரே, என்னோட ஆயத்தங்களும் முடிஞ்சிருச்சு. விஜயதசமி அன்னைக்கு யுத்தத்துக்கு கிளம்புறோம். காலையில ஆயுத பூஜை நடத்திட்டு சாயங்காலம் வாதாபி யாத்திரை கிளம்புறோம்னு மாமல்லர் சொன்னாரு. பிரபு, நானும் கேள்விப்பட்டேன். திருக்கழுக்குன்றத்துல இருக்க பெரிய சைன்யத்தை பத்தி குண்டோதரன் சொன்னான். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் குதிரைப்படையும் காலாட்படையும் ஒரு சேனா சமுத்திரம் மாதிரி இருக்காமே. இன்னமும் கூட வீரர்கள் வந்துட்டு இருக்காங்களாமே. வாளும் வேலும் ஈட்டியும் மலை மாதிரி குவிஞ்சிருக்காமே. குண்டோதரன் சொன்னதை கேட்டதும் எனக்கே அங்க போய் பார்க்கணும்னு தோணுதுன்னு ஆயனர் சொன்னாரு. ஆயனரே, திருக்கழுக்குன்றத்துல இருக்க படைகள் நம்ம சைன்யத்துல மூணுல ஒரு பங்கு தான். வடக்குல பொன்முகலி நதிக்கரையில ஒரு பெரிய சைன்யம் நம்ம தளபதி பரஞ்சோதி தலைமையில காத்துட்டு இருக்கு. தெற்க இருந்து பாண்டியனோட சைன்யம் வந்துட்டு இருக்கு. வராக நதிக்கு பக்கத்துல வந்துட்டதா இன்னைக்குதான் செய்தி கிடைச்சதுன்னு நரசிம்ம சக்கரவர்த்தி சொன்னாரு. பிரபு, என்னை மன்னிக்கணும். நீங்க காலத்தை கடத்திட்டு இருக்கிறதா நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனா எப்பேற்பட்ட பகீரத பிரயத்தனம் பண்ணிருக்கீங்கன்னு இப்போதான் தெரியுதுன்னு ஆயனர் சொன்னாரு. பகீரத பிரயத்தனம்னா சொன்னீங்க? உங்களுக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கா ஆயனரே? அப்பாவும் நானும் நீங்களும் கடல்மல்லை துறைமுகத்துல பாறைகளை சுத்தி பார்த்துட்டு இருந்தப்போ திடீர்னு மழை வந்துருச்சு. ஒரு பாறை ரெண்டா பிளந்த மாதிரி நடுவுல பள்ளமா இருந்துச்சு. அதுல விழுந்த மழை தண்ணீர் கீழே வந்ததை பார்த்து ஆகாச கங்கை விழுதுன்னு நான் சொன்னேன். உடனே அப்பா இங்க பகீரதன் தவத்தை சித்தரிக்கலாம்னு சொன்னாரு. நீங்களும் ஓகே சொல்லி அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சீங்க. அப்போ நான் அப்பா கிட்ட பகீரதன் கதை சொல்ல சொல்லி கேட்டேன். அப்பா அவரோட கதையை சொன்னப்போ எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. பகீரதனோட தவத்துக்கு எவ்வளோ இடையூறு வந்துச்சு, அதை எப்படி அவன் சமாளிச்சு எடுத்த காரியத்தை முடிச்சான்னு தெரிஞ்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சின்ன பிள்ளையில கேட்ட அந்த கதை எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஆயனரே, வாதாபில இருந்து உங்க மகளை கூட்டிட்டு வராம வந்தப்போ மூணு வருஷத்துக்குள்ள படையை திரட்டிட்டு வாதாபிக்கு போலான்னு நானும் பரஞ்சோதியும் வழியெல்லாம் திட்டம் போட்டுட்டு வந்தோம். மூணு வருஷத்துல நடக்க நினைச்ச காரியத்துக்கு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. பிரபு, ஒன்பது வருஷம் நான் சொன்னீங்க, எனக்கு ஒன்பது யுகம் ஆன மாதிரி இருக்குன்னு ஆயனர் சொன்னாரு. எனக்கும் அப்படித்தான் இருக்கு ஆயனரே. சிவகாமிய பார்த்து பல யுகம் ஆன மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் நான் என்ன செய்ய முடியும்? ரெண்டு வருஷம் நாட்டுல மழை இல்லாம பஞ்சம் வந்துருச்சு. ஒரு வருஷம் பெரும் மழைனால சேதங்கள் அதிகமாச்சு. இலங்கை இளவரசன் மானவன்மனுக்கு ஹெல்ப்புக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. பாண்டியனுக்கும் சேரனுக்கும் வந்த சண்டையில சமாதானம் செய்ய வேண்டி இருந்துச்சு.
இவ்ளோ நடந்தப்போ வந்த மனச்சோர்வுக்கெல்லாம் துறைமுகத்துக்கு போய் பகீரதனோட சிற்பத்தை பார்த்துதான் மறுபடியும் தைரியமும் உற்சாகமும் வர வச்சுப்பேன். பகீரதனோட முயற்சி கடைசியில நடந்தது மாதிரி என்னோட பிரயத்தனமும் பூர்த்தியாயிருச்சு. அடுத்த வாரத்துல போருக்கு கிளம்புறேன்னு சொன்னாரு. பிரபு, இது என்ன கிளம்ப போறேன்னு சொல்றீங்கன்னு ஆயனர் கேட்டாரு. வேற என்ன சொல்லணும் ஆயனரே? கிளம்ப போறோம்னு சொல்லணும் பிரபு. இன்னும் நான் எத்தனை நாள் உயிரோட இருப்பேன்னு தெரியாது. சிவகாமிய ஒரு தடவை கண்ணால பார்த்துட்டாவது கண்ணை மூடுறேன்னு ஆயனர் சொன்னாரு. மாமல்ல அவர் கண்கள்ல வந்த கண்ணீரை தொடச்சிட்டு, ஐயா, உங்க மகளுக்காக நீங்க உயிர் வாழ்ந்தே ஆகணும். சாவை பத்தி நினைக்க வேணாம். நீங்க வந்துதான் ஆகணும்னா கூட்டிட்டு போறேன். விஜயதசமி அன்று புறப்பட ஆயத்தமாயிருங்கள் என்றார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.